இந்த உண்மை தெரிஞ்சால் உங்களுக்கு தூக்கமே வராது. நீலகிரி மலைப்பகுதியில் சில பழமையான கிராமங்கள் மற்றும் காடுகளில் குறிப்பாக நைட்டானால் மட்டும் ஏதோ சங்கு ஊதுகிற சத்தம் கேட்குமா. ஆனால் அந்த சங்கு ஊதுகிற இடத்துல போய் பார்த்தா யாரும் இருக்க மாட்டாங்களாம். இது ரொம்ப நாளாக அந்த ஊர்க்காரங்களுக்கு மர்மமாகவே இருந்துச்சு. ஒரு நாள் அந்த ஊரில் வசிக்கிற ஒரு வயசானவருக்கு கனவுல யாரோ அந்த இடத்துல பூஜை பண்ணுற மாதிரியும் சங்கு ஊதுற மாதிரியும் வந்திருக்கு. இதுக்கப்புறம் தூக்கம் தெளிஞ்ச அவர் அந்த காட்டுக்கு அப்போவே போகிறாரு. கனவுல வந்த மாதிரி சித்தர்களும் யோகிகளும் அந்த இடத்துல உக்காந்து பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. இதை பார்த்துட்டு பயந்து வீட்டுக்கு வந்தவர் மறுநாள் காலையில் அந்த கதையை ஊர் மக்கள்கிட்ட சொல்கிறாரு. ஆனால் யாருமே நம்பலை. இந்த கதை இது வரைக்கும் ஒரு மர்மமான கதையாகவே இருக்குது. அந்த பெரியவர் சொல்கிறது உண்மைதானா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரியான மிஸ்டீரியஸ் கதைகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.